அதிக சிரமமின்றி செலவுமின்றி ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொண்டு மரணத்தை தள்ளிப்போட உதவும் ஒரு அற்புதமான வழிதான் வாக்கிங் எனும் நடைப்பயிற்சி. காலையிலோ மாலையிலோ மெதுவாகவோ வேகமாகவோ தினமுமோ வாரம் நான்கு முறை நடைப்பயிற்சி சென்று வருகிறவர்கள் மரணத்தை தள்ளி போட முடியும் என்கிறார்கள் பிரித்தானிய ஆராய்ச்சியாளர்கள். உரிய அளவில் உரிய முறையில் தினமும் நடந்தால் பக்கவாதம் வருவதை, இதய நோய் வருவதை தவிர்க்க முடியும். இரவில் தூக்கம் வராமல் தவிர்ப்பதை நிறுத்த முடியும் என்கிறார்கள். மணிக்கு மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாகவும் ரிலாக்ஸாகவும் நடந்தாலே உடல் பருமனை குறைக்கலாம் என்கிறது கொலராடோ பல்கலைக்கழக ஆய்வு. வயது முதிர்ந்தவர்கள் நடக்கும் திறனை வைத்தே அவர்களது நோய்வாய்ப்பட்டுள்ள நிலைமைகளை கணித்து விடலாம். அவர்களின் மரணம் எப்போது என்பதை கூட கணித்துவிட முடியும் என்கிறார்கள். சமமற்ற தளங்களில் நடக்கும் போது அக்யூ பிரஷரினால் பாதங்களில் சில பகுதிகளில் ஏற்படும் அழுத்தம் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது என்கிறார்கள். வாக்கிங் போவதால் ஆக்சிஜன் சப்ளை அதிகரிக்கிறது. மூளைக்கு செல்லும் இரத்தத்தின் அளவு அதிகரித்து துடிப்புடனும் திறனுடனும் உழைத்து வழிவகை செய்கிறது. அதனால் ஆயுட்காலம் அதிகரிக்கிறது என்கிறார்கள். ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு நடையே அவர்களின் ஆரோக்கியம் காக்கும் மருந்து என்கிறார்கள். ஆஸ்திரேலியா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் தினமும் முப்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் பெண்கள் தங்களது மரணத்தை தள்ளி போடுகிறார்கள் என்கிறார்கள். அன்றாடம் நடைப்பயிற்சி மேற்கொள்வது உங்கள் மூளையின் ஆக்கபூர்வமான சிந்தனை திறனை அறுபது சதவீதம் அதிகரிக்கிறது என்கிறார்கள். பரிணாம கொள்கை கண்ட சார்ல்ஸ் டார்வின், எழுத்தாளர் சார்ல்ஸ் டிக்கன்ஸ், இசை மேதை பீதேவன், தத்துவ மேதை நீட்சே போன்றவர்கள் தங்களது படைப்புகளை நடந்து கொண்டே சிந்திப்பார்களாம். Apple computer Steven Jobs, Mark Zuckerberg போன்ற தொழில் ஜாம்பவான்கள் தங்களது சந்திப்புகளை நடந்து கொண்டே சிந்திப்பார்களாம். ஒருவர் மதியம் அல்லது மாலையில் முழு உணவை சாப்பிட்ட பிறகு பத்து நிமிடங்கள் நடந்தால் சர்க்கரை மெதுவாக இரத்தத்தில் வெளியேறும். இதன் விளைவாக திடீரென சர்க்கரை அதிகரிக்கும் என்ற பயம் இல்லை. ஆனால் அது மட்டுமல்ல, சாப்பிட்ட பிறகு நடப்பதால் பல நன்மைகள் உள்ளன. அதிக உணவை சாப்பிட்ட பிறகு படுத்து கொண்டால் அஜீரணம் ஏற்படும் அபாயம் உள்ளது. மாறாக நீங்கள் நடந்தால் உங்கள் செரிமானம் அதிகரிக்கும். இதனுடன் அஜீரணம் அல்லது நெஞ்செரிச்சல் ஏற்படும் அபாயமும் குறைவு. நடைப்பயிற்சி உங்கள் மனதை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஹார்மோன் சமநிலையை பராமரிப்பதிலும் உடற்பயிற்சி சிறப்பு பங்கு வகிக்கிறது. திறந்த வெளியில் சிறிது நேரம் நடப்பது மன அழுத்த ஹார்மோன் கார்டிசோலின் சுரப்பை குறைக்கிறது. சாப்பிடுவதற்கு முன்பும் பின்பும் நடப்பது குறிப்பிடத்தக்க நன்மைகளை தருகிறது.
நீரிழிவு நோய், வாயு, நெஞ்செரிச்சல் பிரச்சனைகள் இருந்தால் சாப்பிட்ட பிறகு நடப்பது நல்லது. சரியாக பசிக்காதவர்கள் மற்றும் கொழுப்பை குறைக்க நினைப்பவர்கள் சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு சிறிய நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். முடிந்தால் சாப்பிடுவதற்கு முன்பும் பின்பும் இரண்டு முறை சிறிய நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட வயதுடையவர்கள் தினமும் முப்பது முதல் நாற்பது நிமிடங்கள் புத்துணர்வுடன் நடப்பது மிக நல்லது. இதன் மூலம் உடலின் வளர்சிதை மாற்றங்கள் மேம்படுவதுடன் மூட்டு பிரச்சனைகள் பெருமளவில் தடுக்கப்படும். இவ்வயதுடையவர்கள் நேரடியாக நடைபோட தொடங்காமல் தினமும் வார்ம் அப் செய்துவிட்டு பயிற்சியை தொடங்குவது அவசியம். இல்லாத பட்சத்தில் தசைப்பிடிப்பு மற்றும் காயங்கள் போன்றவை ஏற்படக்கூடும். நடைப்பயிற்சி செய்யும் போது நெஞ்சை நிமிர்த்தி முன்னோக்கி பார்த்தவாறு தரையை பார்க்காமல் இருபது அடி முன்னோக்கியவாறு நடங்கள். நெஞ்சை உயர்த்தியவாறு தோள்களை சாதாரணமாகவும் கைகளை தளர்வாகவும் வைத்திருங்கள். கைகளை முன்னுக்கும் பின்னுக்கும் ஒரே சீராக ஆட்டியவாறு உங்கள் அடிவயிற்றை கெட்டியாகவும் உறுதியாகவும் வைத்த நிலையில் முதுகை சமமாக நிமிர்த்தியவாறு உடலை சற்றே முன்புறம் சாய்ந்தவாறு நடவுங்கள். அதே நேர்கோட்டில் நடப்பதை உறுதி செய்யும். நடக்கும்போது இயல்பாக சுவாசியுங்கள். அப்போது ஆழமான ஒரே சீரான வேகத்தில் சுவாசித்து ஆக்சிஜனை அதிகமான அளவில் உட்செலுத்திக் கொள்ளுங்கள். நடக்கும்போது வேகமாகவும் அதே நேரத்தில் மூச்சிறைக்கும் அளவுக்கு இல்லாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். நம்மில் பலர் தினமும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்கினாலும் காலையில் எழும்பும் போது மிகவும் சோர்வாக இருக்கிறோம். ஒரு ஜாம்பி போல எழுந்து காப்பி அல்லது டீ குடித்தால் ஒழிய நம்மால் சுறுசுறுப்பாக இருக்க முடிவதில்லை. இதற்கு காரணம் நாம் எத்தனை மணி நேரம் தூங்குகிறோம் என்பதை விட எப்படி தூங்குகிறோம் என்பதுதான் முக்கியம். ஜப்பானிய மக்கள் தங்கள் தூக்கத்தின் தரத்தை அதிகரிக்க பல நுட்பங்களை பயன்படுத்துகிறார்கள். அதனால்தான் சில சமயம் அவர்கள் குறைவாக தூங்கினாலும் நம்மில் பலரை விட அதிக ஆற்றலுடன் காணப்படுகிறார்கள். இந்த ஐந்து ஜப்பானிய ரகசியங்கள் என்னவென்று பார்ப்போம். இரவில் வெந்நீர் குளியல். ஜப்பானியர்கள் இரவில் தூங்குவதற்கு ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்திற்கு முன் பத்து நிமிடங்கள் வெதுவெதுப்பான நீரில் குளிப்பார்கள். இதற்கு ஒஹ்பூரோ என்று பெயர். இப்படி செய்வதால் நமது உடலில் மைய வெப்பநிலை சற்று உயர்ந்து குளித்து முடித்த பின் இரண்டு முதல் மூன்று டிகிரி வரை வேகமாக குறையும். உடல் இப்படி குளிர்ச்சி அடைவது மூளைக்கு தூக்கத்தை தூண்டும் ஒரு சிக்னல் போல செயற்பட்டு நம்மை வேகமாக ஆழமான தூக்கத்திற்கு கொண்டு செல்லும். குளிக்க முடியாவிட்டால் அஷியூ எனப்படும் முறையில் வெதுவெதுப்பான நீரில் பத்து நிமிடம் கால்களை வைத்திருப்பதும் இதே பலனை தரும்.
குறைவான இரவு உணவு. நல்ல தூக்கத்திற்கும் செரிமானத்திற்கும் இரவு உணவு மிகவும் குறைவாகவும் எளிமையாகவும் இருக்க வேண்டும். இரவில் அதிகமாக சாப்பிடுவது அல்லது வறுத்த பொரித்த உணவுகளை சாப்பிடுவது நெஞ்செரிச்சலை உண்டாக்கி தூக்கத்தை கெடுக்கும். ஜப்பானியர்கள் ஹரா ஹச்சிபு என்ற ஒரு கருத்தை பின்பற்றுகிறார்கள். அதாவது வயிறு வெடிக்கும் அளவிற்கு சாப்பிடாமல் எண்பது சதவீதம் வயிறு நிரம்பியதும் சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும். குளிர்ச்சியான அறை வெப்பநிலை. வெயில் காலத்தில் வேர்த்து கொட்டி அவதிப்படுவதை விட குளிர்காலத்தில் நாம் நிம்மதியாக தூங்குவோம். காரணம், தூக்கத்திற்கு சற்று குளிர்ச்சியான அறை வெப்பநிலையே சிறந்தது. ஜப்பானியர்களின் படுக்கை அறை வெப்பநிலை சராசரியாக பதிமூன்று முதல் பதினேழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். தூக்க விஞ்ஞானி மேத்யூ வாக்கர் கூறுவது போல, நமது மூளை ஆழமான தூக்கத்திற்கு செல்ல அது ரெண்டு தொடக்கம் மூன்று டிகிரி குளிர்ச்சி அடைய வேண்டும். எனவே ஏசி அல்லது ஃபேனை பயன்படுத்தி அறையை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வது அவசியம். சரியான படுக்கை. நம் வாழ்க்கையில் மூன்றில் ஒரு பகுதியை தூக்கத்தில் தான் கழிக்கிறோம். பலர் பஞ்சு போன்ற மென்மையான படுக்கைகள் தான் தூக்கத்திற்கு நல்லது என நினைக்கிறார்கள். ஆனால் அது தவறு. நமது முதுகெலும்பிற்கு ஆதரவு தான் தேவையே தவிர மென்மை தேவையில்லை. மென்மையான படுக்கைகள் முதுகு மற்றும் கழுத்து வலியை உண்டாக்கும். ஜப்பானியர்கள் ஃபூட்டான் எனப்படும் மெல்லிய படுக்கை அல்லது தடாமி எனப்படும் உறுதியான பாய்களையே பயன்படுத்துகிறார்கள். இது முதுகெலும்பிற்கு நல்ல ஆதரவை தருகிறது. குட்டி தூக்கம். மதியம் ஒன்று முதல் மூன்று மணி வரை நமக்கு இயற்கையாகவே சற்று தூக்கம் வரும். இந்த நேரத்தில் ஐந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை குட்டி தூக்கம் போடுவது உங்களை மீண்டும் புத்துணர்ச்சி அடைய செய்யும். ஜப்பானில் இந்த முறைக்கு இனமுரி என்று பெயர். இது வேலையின் போது தூங்குவதை சோம்பேறித்தனமாக பார்க்காமல் கடின உழைப்பிற்கான ஒரு பரிசாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த தூக்கம் இருபது நிமிடங்களுக்கு மேல் செல்லக்கூடாது. அப்படி சென்றால் அது உங்கள் இரவு தூக்கத்தை பாதிக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.